ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, எங்கள் வீட்டில் சோக்கு தக்காளி காய்ச்சிக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, எங்கள் வீட்டில் சோக்கு தக்காளி காய்ச்சிக்கு. பார்த்தீங்கன்னா கேம் கலரில் இருக்கு. பெரிய பெரிய காயாக இருக்கு பாருங்க. அப்படி வெளி வெளி வச்சுட்டு பார்த்தீங்க சோக்கு தக்காளி. குட்டு குட்டு பூ மஞ்சள் கலர்ல இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், காய் இங்கே பாருங்களேன். இந்த காய்க்கு குட்டியாக ஒன்று இருக்குது.
இங்க பாருங்க பெருசு.
அப்புறம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்,
அப்புறம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
இந்த ஓட்டைக்குள்ளே பார்த்தா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இது க்ரீன் கலரில் காய்.
தோட்டக்குள்ள.
இதுவுமே கொஞ்ச நாளில் இந்த மாதிரி ஆயிரும். பாதி ட்ரை ஆகிருக்கு, இலைலாம் லீவ்ஸ்லாம் ட்ரை ஆகிருக்கு.
ஆ ஃப்ரெண்ட்ஸ்,
சுற்றி காட்டுவோம். இங்கே பாருங்கள், இந்த காயை வந்து நம்ம சாப்பிட்லாம். இது ரொம்ப சத்து. இந்த வந்து இப்படி அமுக்குனா ஆ சத்தம் கேட்கும், ஒரு சொடக்கு விடுற மாதிரி. அதனால இதுக்கு பேர் சொடக்கு தக்காளி. வாங்க,
நான் ஏன் சொடக்கு தக்காளி.
அப்புறம் இந்த பூவை பார்த்தீங்களா? இதுலேருந்து இப்படி பண்ணோடனே பாதி அதோட பூலாம் அப்படியே வந்துடும். இங்கே பார்த்தீங்களா, அதோட சீட்ஸே இதான். அந்த சீட்ஸ் வந்து நம்ம அப்படி பண்ணும்போது ஸ்ப்ரெட் ஆகுது. அது ஸ்ப்ரெட் ஆகுறனால அப்படியே எல்லா பக்கமும் வளருது. இதே மாதிரி நிறையா இருக்குது. இதை இப்போ நம்ம பண்ணுவோமா?
பண்ணுமா?
வாங்க கைஸ், பண்ணி பார்க்கலாம். அடுத்த நாளைக்கு பார்த்தா இன்னும் கொஞ்சம் நிறைய லீவ்ஸ். வாங்க.
நாங்க இங்க வைக்கல கத்திக்காய் பெஞ்சிக்கு
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், கத்திரிக்காயை பறிக்காமல் விட்டனால இந்த கலரில் ஆயிடுச்சு.
எல்லோ கலர் ஆயிடுச்சு.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. இதுலேருந்து தான் ஃப்ரெண்ட்ஸ் தங்கச்சி ஒரு இதை பறிச்சிச்சு.
சோக்கு தக்காளி சாப்பிட்டா ரொம்ப நல்லா ரத்தத்தை சுத்த பார்த்தணும், நிறைய பார்க்கணும். சோக்கு தக்காளி காய போட்டு குடிக்கணும், வலி போயும்.
கல்லியும் எப்பயும்.
தென்னை மரம் நல்லா வளர்ந்துருக்கு கொஞ்சோண்டு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த சொடக்கு தக்காளியில் நம்ம சாப்பிடலாம். இது ரொம்ப நம்மளுக்கு ஹெல்த்தி. இதை நம்ம காய்ச்சல் வரும்போது சாப்பிடலாம்.
இது அப்பா அம்மா
சூப்பராக இருக்கும்.
காய்ச்சல் பாயும். உங்க வீடு பிடிச்சினா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.